சைமன், தளபதி தளபதி தளபதி, TVK TVK TVK, உயிரை கொடுத்து வன்மத்தை கொட்டி தீத்தாயே சைமன். திருப்பரங்குன்ற விஷயத்தில் ஒரு துண்டு அறிக்கை விட்டுவிட்டு துவண்டு போய்விட்டாயா என்ன? என்ன சைமன், இதெல்லாம் நியாயமா? எங்கே போச்சு உன் தமிழ் இனம்? எங்கே போச்சு உன் தமிழ் தேசிய கோட்பாடு? செந்தமிழ் செந்தமிழ் செந்தமிழ், எங்கே போச்சப்பா அந்த செந்தமிழ் உணர்வு, அந்த செந்தமிழ் சீற்றம்? ஏன் இப்படி காட்டல சைமன்? இதெல்லாம் ஒரு பொழப்பா உனக்கு? ச்சீ, அசிங்கமா இல்லை உனக்கு? நீ எல்லாம் தமிழ் வெளியில் சொல்லிக்காத, அது அசிங்கத்தின் உச்சம்.